ரீசெண்டாக ஃபேன் பேஜஸோட ஸ்டோரிஸ் எல்லாமே நம்ம ஹீரோ வந்து ரீபோஸ்ட் பண்ண ஆரம்பித்தார். ஸ்ரீனி வந்து ஃபுட்டு கொடுத்தார் இல்லையா, அந்த ஒரு story first story. Second story வந்து நம்ம பிரியங்காவோட ஸ்டோரி ஹார்ட் சிம்பிள் போட்டு அதை வந்து ரீபோஸ்ட் பண்ணியிருந்தார். அதே மாதிரி இன்னும் ஒரு சில ஃபேன் பேஜஸ்லாம் ஷேர் பண்ண வீடியோஸ்லாம் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ரீபோஸ்ட் பண்ணியிருந்தார். ட்ராயிங் பண்ணியிருந்தாங்க, எடிட்ஸு, போஸ்ட்டு, வீடியோ எவ்வளோ மெனக்கிட்டு இருக்காங்க ரசிகர்கள்லாம். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது.
எனக்கு கொடுக்குற கிஃப்ட்டு.
கடையில் வாங்கினதாக இருக்கக்கூடாது அப்படின்னு லாஸ்ட்டாக அவரோட எபிசோடில் சொன்ன அந்த வேர்டு அதை போஸ்ட் பண்ணி அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அதாவது இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ், அவங்கக்கிட்டலாம் வந்து அவரை வாழ்த்தி வீடியோ எடுத்து அதை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து எனக்கு எக்ஸ்ட்ரீம்லி ஸ்பெஷல் ஒன் அப்படின்னு சொல்லி அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து அதை போஸ்ட் பண்ணியிருந்தாரு. இது இவங்க எல்லாரும் வந்து மிதுன ராசி அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்து சீரியல் பண்ணியிருந்தார் இல்லையா, அந்த சீரியலில் நடித்த பிரபலங்கள் தான் இந்த வீடியோஸ் எல்லாமே பேசி அனுப்பியிருந்தது. லாஸ்ட்டாக நம்மளோட வாய்ஸ், அதாவது காற்றுக்கெனவேலி சீரியலில் வந்து வாய்ஸ் கொடுத்தார் இல்லையா, அவரும் வந்து பேசியிருந்தார். அதே மாதிரி இப்போ கூட நம்ம விஜய்க்கு வந்து எடிட்லாம் பண்ணுவாங்க. விஜய் உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அவரும் வந்து அவரை பற்றி பேசியிருந்தார். டெல்லி எபிசோட்ஸ் எல்லாம் இப்போ வரைக்கும் எங்களுக்கு ஞாபகம் இருக்குது. ஷூட் பண்ண போனது அவ்வளோ ஜாலியாக இதுவாக இருந்துச்சு. அவ்வளோ ஒரு கைண்டான பர்சன் அவர். தமிழ் மூவிஸ்லாம் நிறைய பண்ணணும். தமிழ் மக்கள் வந்து ஒரு வேறு லெவலில் ஃபேன் பேஜஸ்லாம் க்ரெடிட் ஆயிருக்காங்க, க்ரியேட் ஆயிருக்காங்க அவருக்கு. அந்த அளவுக்கு உருவாக்கி இருக்காங்க. ஒரு மெமரபுளான ஒரு மூமெண்ட் எல்லாம் உருவாக்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க. இந்த வருஷம் மட்டும் கிடையாது, இனி வரப்போகிற வருஷம் எல்லாமே உங்களுக்கு நல்லதாக அமையணும் அப்படின்ற மாதிரி. செம மாசாக பீக்கில் இருந்துட்டு இருக்கீங்க இப்போ நீங்கள் சீரியலில், கண்டிப்பாக இது அப்படியே ஃபாலோ ஆகணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. நிறைய அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமும் பேசியிருந்தாங்க. அவங்க எல்லாம் கன்னடாவில் பேசினதுனால ஒன்றுமே புரியலை எனக்கு. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக அந்த எடிட்டும் பண்ணியிருந்தாங்க. கடையில் வாங்கின பொருளாக இருக்காது, எவ்வளோ பண்ணிட்டோம் இதை பண்ண மாட்டோமா அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் பேசுகிற அந்த வீடியோ. இது இன்னுமே கூடுதலான ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நம்மளோட விஜய் இருக்கார் இல்லையா, அதாவது விஜய் கேரக்டர் பண்ணிட்டு இருக்க சுவாமி இருக்கார் இல்லையா, அவரோட கூட படித்த சாஸ்திரா யூனிவர்சிட்டியில் படித்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்ரோச் பண்ணி அவங்க கிட்ட இருந்து வீடியோஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணியிருக்காங்க நம்மளோட சுவாமியை வந்து விஷ் பண்ணி. பா எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, ஒரு பர்சனை அவங்க கூட படித்தவங்க எல்லாமும் தேடி கண்டுபிடிச்சி அவங்க கிட்ட இருந்து வாய்ஸ் நோட் வாங்கி அதை வந்து ஷேர் பண்ணி அவருக்கு ஸ்பெஷலான ஒரு டேவாக உருவாக்குறது அப்படின்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயம். அதை வந்து நம்ம ஃபேன் பேஜஸ் வந்து செஞ்சுருக்காங்க. ரொம்பவே சூப்பராக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேர், அதாவது சார் போல இருக்க ஒருத்தர், மூணு பேர் வந்து பேசின அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க கூட படித்த பர்சன்ஸ் போல இருக்குது. ரொம்பவே ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரி நம்ம சுவாமி வந்து அதை ஷேர் பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி அவங்களுக்கு விஷ் பண்ண அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, தேங்க்ஸ்டா மச்சான் அப்படின்னு சொல்லி அவருமே அவங்கள மென்ஷன் பண்ணி அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு, ரீபோஸ்ட் பண்ணியிருந்தாரு. பெரிய விஷயம். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்மளை ரொம்பவே சந்தோஷப்படுத்தும், ரொம்பவே ஹாப்பியாக வச்சுக்கும். இவ்வளோ பெரிய பெரிய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஹாப்பியாக உண்டாக்கியிருக்கோம் அவருக்கு. கண்டிப்பாக ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டே நம்ம சுவாமிக்கு. அவங்க ரசிகர்கள்லாம் ரொம்பவே ஸ்பெஷலாக்கிட்டாங்க. Once again happy birthday Swami.
இன்னொன்று, நம்ம தாத்தா இருக்கார் இல்லையா, இன்னைக்கு அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து நம்ம சுவாமிக்கு வந்து விஷ் பண்ணி பர்த்டே விஷ் பண்ணி ஒரு வீடியோவும் ஷேர் பண்ணியிருந்தார். போலீஸ் காஸ்டியூமில் ரொம்பவே அசத்தலாக இருக்கார் நம்ம தாத்தா. ஹாப்பி பர்த்டே my son அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருந்தார். இன்றைக்கி நம்ம சுவாமியோட பர்த்டே ஸ்பெஷலாக நிறைய விஷயங்கள் வந்து நடந்துச்சு. பார்த்த உடனே செம்ம ஆச்சரியம். அவ்வளோ ஃபேன் பேஜ் எடிட்ஸு, அவ்வளோ போஸ்ட்டு, அவ்வளோ வாழ்த்து, பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. பா எவ்வளோ விஷயம் இருக்குல்ல, எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்று, சின்ன குழந்தைங்களெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அவங்களெல்லாம் சுவாமிக்கு விஷ் பண்ண வச்சுருந்தாங்க. அதை அதை வந்து ஆடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி அவங்களோட ரசிகைகள் ஃபேன் பேஜஸ் எல்லாமே ஒன்றாவே வாய்ஸ் நோட் வந்து கொடுத்து அதை பேச வச்சு அதையுமே வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ க்யூ குட்டி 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 மெமரிஸ்லாம் க்ரியேட் பண்ணியிருந்தாங்க நம்ம சுவாமிக்கு. ரொம்பவே அழகாக இருந்துச்சு இவங்களோட எஃபெக்ட்லாம் பார்க்கும்போது. நம்மளோட சுவாமியோட ஃபேன் பேஜஸ் எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு ஃபுட்டு, ட்ரெஸ்ஸு, அப்புறம் அவங்களுக்கு தேவையான திங்ஸு எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க ஒரு காக்கும் கரங்கள் மாதிரி ஒரு ஆசிரமத்துக்கு. பெரிய விஷயங்க. எவ்வளோ அன்பை கொட்டி கொட்டி காட்டுறாங்க நம்மளோட ஹீரோ மேலே நம்மளோட ஃபேன்ஸ் எல்லாம். பார்க்கவே ஆச்சரியமாக இருக்குது.